யாழ்ப்பாணம் சுழிபுரம் கிழக்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் France லாக்கோனோவ் அபிவிலியர்ஸை வதிவிடமாகவும் கொண்டிருந்த புவனேந்திரன் சந்திரேஸ்வரி அவர்கள் இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான நடராஜா தெய்வானை பிள்ளை தம்பதிகளின் ஆசை மகளும், காலம் சென்றவர்களான பொன்னம்பலம் நாகேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகளும், புவனேந்திரன் ராதா அவர்களின் பிரியமுள்ள மனைவியும், காலம் சென்றவர்களான சண்முகலிங்கம் ராஜேஸ்வரி மற்றும் விக்னேஸ்வரி, மகேசலிங்கம் கணேசலிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், கஜன் ராதிகா அனுஷா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், சோபியா அவர்களின் நேசமுள்ள மாமியாரும், கயல் அவர்களின் நேசமிகு அம்மம்மாவும், காலம் சென்ற மன்மதராஜா மற்றும் மனோரஞ்சிதம் ஆகியோரது அன்பு சம்பந்தியும், காலம் சென்றவர்களான சத்தியானந்தராணி, சரவண உத்பவம், ராஜசேகரன் மற்றும் கலைச்செல்வி பாமினி, காலம் சென்றவர்களான கணேசமூர்த்தி, ரவீந்திரநாதன் மற்றும் பத்மலோஜினி, சோதீஸ்வரி, மோகன்தாஸ் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், காலம் சென்ற அற்புதராணி முத்துராணி, காலம் சென்ற வசந்தராசா, மகுடராஜா, நந்தினி ஆகியோரின் அன்பு சகலியும், பாலசுந்தரம், விஜயசேகரம், பார்த்தீபன், குகசேகரம், பொன்மதி, மிதுஷா, மோகனா, ரவீந்தன், பொன்விழி ஆகியோரது பாசமிகு சித்தியும், நிரோஜினி, சசிதர்சன், ஜெகரூபன், ஜெனிகா, ஜென்சிகா, சஞ்சய், சந்தோஷ், சரண் ஆகியோரது அன்பு அத்தையும், சத்யசீலன், தேவகுமாரன், மாலினி, வினோத் ஆகியோரது அன்பு மாமியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.